வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. முப்பது அடி ரோடுங்க. சுற்றியுமே வீடு இருக்குதுங்க, கம்பெனியும் இருக்குது. வீடுக கம்பெனிங்க கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க இது. இந்த ரைட் சைடில் இந்த கம்பி வேலி தெரியுது பாருங்கள், இதுதானுங்க. இதில் வந்துங்க இருபதுக்கு ஐம்பத்தெட்டுனுங்க, ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து பாதி கொடுத்துட்டாங்க, மொத்தம் வந்து அந்த அஞ்சரை சென்ட்டுங்க இது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பெனி இருக்குதுங்க. இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க இது. இது வந்து சிட்டி லிமிட்டுக்குள்ளே மாநகராட்சிக்குள்ளேயே வந்துடுதுங்க இது. மொத்தம் வந்துங்க ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க, இருபதுக்கு ஐம்பத்தெட்டுன்னு கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கம்பி வேலியில் பாதி கொடுத்தாச்சுங்க, இன்னும் வந்து பாதி இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, நெறிப்பறிச்சலுங்க. நெறிப்பறிச்சலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஸ்கொயர் அந்த கம்பி வேலி போட்டுருக்குது பாருங்கள், இதானுங்க வீடு கட்டுறதுக்கு கம்பெனி கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க இது. அந்த கம்பி வேலி தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் வந்துடும். இதில் வந்து சரி பாதி கொடுக்குறாங்க, முதல்லயே வந்து பாதி கொடுத்துட்டாங்க. மார்க்கெட் ரேட்டோட ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.